வணக்கம் my dear brothers and sisters. இன்றைக்கி நான் இந்தியாவிலேருந்து ஃபாரின் வந்த பிறகு ரொம்ப மிஸ் பண்ண ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அதுதான் biriyani. இந்த பிரியாணியை எவ்வளோ டேஸ்டியாக குவிக்காக தம் வச்சு ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணலான்றது தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
இப்போ இந்த Easy Tasty chicken biryani பண்ணுறதுக்காக ஒன் கேஜி ஆஃப் சிக்கன் கூட இன் ஒன் ஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு விழுதும் ஒரு ஸ்பூன் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
இதுக்கப்புறமா கொஞ்சோண்டு குழம்புத்தூள், நீங்கள் எந்த குழம்புத்தூள் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அதில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா biriyani வந்து மசாலா ஃப்ளேவர் ரொம்ப வரக்கூடாது, நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ் அண்ட் சிக்கனோட ஃப்ளேவர் தான் நிறைய இருக்கணும். அதனால கொஞ்சம் மட்டும் போடுங்க.
இதுக்கப்புறமா அஞ்சு பச்சை மிளகாவை எடுத்து நல்லா உடச்சி இதுக்குள்ளே போட்டுடணும். ஒரு கேஜிக்கு அஞ்சு பச்சை மிளகா எடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
மிளகாவோட காரம் தான் நிறைய இறங்கணும், அப்போ தான் biriyani நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் biriyani மசாலா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேணாம். இதுக்கு பதிலாக நீங்கள் அதே அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போடுங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் கேஜிக்கு நான் அவ்வளோ சால்ட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எடுத்துருக்க சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியும் புதினாவும், கொத்தமல்லி புதினாவோட லைட்டாக கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஒன் கேஜிக்கு நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் ஹாஃப் கேஜி எடுத்திங்கன்னா இதோட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க.
இப்போ எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி புதினாவை இதோட சிக்கனோட சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்துட்டு அந்த தக்காளியும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தக்காளி வந்து நிறைய போடக்கூடாது, இல்லைனா அது ரொம்ப தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால தக்காளி ரொம்ப கம்மியாக போட்டால் போதும். போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிளிங்கோ ஒரு மூடியோ போட்டு இதை மூடி ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே மேரினேட் பண்ண விட்டுருங்க.
இப்போ இங்கே யூகேல சிக்கன் எப்போயுமே வாங்கினோன்னா ஃபுல் சிக்கனாக வாங்கினா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கம்மியாக கிடைக்கும். இதே வந்து கட் பண்ணி வாங்கினா ஒரு ப்ரைஸு, அதுக்கப்புறம் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு வாங்கினா அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அதனால நாங்கள் எப்போயுமே ஃபுல் சிக்கனாக வாங்கிடுவோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக இந்த சிக்கன் கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், யோகர்ட், கொஞ்சோண்டு கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பு, கொஞ்சோண்டு பெப்பர் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ டூ ஹவர்ஸ் மேரினேஷன் ஆனதுக்கப்புறமா நான் இப்போ ஒரு ஆனியன் எடுத்துகிட்டு ஒரு ஒரே ஒரு பெரிய ஆனியன் போதும். ஒரு ஒன் கேஜி சிக்கனுக்கு நான் அந்த ஒரு பெரிய ஆனியன் தான் எடுத்திருக்கேன். நல்லா இதை தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கணும் பிரியாணிக்காக.
இப்போ நீங்கள் எந்த குக்கரில் biriyani பண்ண போகிறீங்களோ அந்த குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் கீயும் ஆயிலும் ஊற்றணும்.
இப்போ நான் எடுத்த ஒன் கேஜி சிக்கனுக்கு நான் மூணு கப் ரைஸ் போட போகிறேன். அந்த மூணு கப் ரைஸ்க்காக
ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் கீயும் எடுத்துக்கிட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், அதோட biriyani இலை, இது எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் மாதிரி ஆகணும், அது வரைக்கும் வதக்குங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனும் நல்லா மேரினேட் ஆகி மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த வெங்காயத்தோடு போட்டு அதை நல்லா கொஞ்ச நேரம் சாட்டே பண்ணுங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணணும். அந்த தக்காளி இருக்குல்ல, அது கொஞ்சம் வதங்கி அந்த ஜூஸ் இறங்கணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் சாட்டே பண்ணணும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் நல்லா சாட்டே பண்ணாலே அது நல்லா வதங்கிரும் கொஞ்சம். இப்போ இது வதங்கிட்டே இருக்கும்போது இதுக்கு எவ்வளோ ரைஸ் போட போகிறோன்றதை கால்குலேட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த ஒன் கேஜி சிக்கனுக்கு நான் த்ரீ கப்ஸ் ஆஃப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால அதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த த்ரீ கப்ஸ்க்கு ஒரு கப்புக்கு ஒன்றரை டம்ளருன்னு சொல்லிட்டு நாலரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை இந்த ப்ரெஷர் குக்கர்லேயே இந்த சிக்கனோடையே ஊற்றி ஒரு விசில் விட்டு இறக்க போகிறோம். ப்ராய்லர் சிக்கனாக இருந்தால் ஒரு விசில், இதே நாட்டுக்கோழியாக இருந்ததுன்னா நீங்கள் மூணு நாலு விசில் விடுற மாதிரி வரும். இங்கே வந்து ஃப்ரீ ரேஞ்ச் கான்ஃபிடென்ட் விதவிதமாக சிக்கன் இருக்கும். அதெல்லாம் வேகிறதுக்கு வேறு வேறு டைம் எடுக்கும். அதனால் நான் ப்ராய்லர் சிக்கன்னா நார்மல் சிக்கன்னா ஒரு விசில் விடுவேன். இதே கான்ஃபிடென்ட் ஃப்ரீ ரேஞ்சுனா மூணு விசில் விட்டு எடுப்பேன். இந்த நாலு கிளாஸ் தண்ணி இருக்கு இல்லையா, அதை அந்த மசாலா மேரினேட் பண்ண பாத்திரத்திலே ஊற்றிட்டு அந்த மிச்சம் இருக்க மசாலாலாம் அதில் அந்த தண்ணியோடயே வந்துடும். அதை எடுத்து இந்த சிக்கனோட போட்டு குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சுட்டேன். இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே ஏற்கனவே எடுத்த அரிசியை வந்து ஊற வச்சிடணும். அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறணும்.
இப்போ அரிசியும் ஊறிடுச்சு. இந்த சைடு நம்மளுக்கு வந்து விசிலும் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், ஆல்ரெடி உள்ள மிக்சர். இது கூட இப்போ அரிசி ஊறின அரிசியை எடுத்து போட்டுடலாம். தண்ணியை ஊற்றக்கூடாது, வெறும் அரிசியை மட்டும் விட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பா உப்பு செக் பண்ணிருங்க. திருப்பியும் நம்ம ஏற்கனவே சிக்கனுக்கு உப்பு போட்டிருப்போம். சம்டைம்ஸ் அது கரெக்டாக இருக்கும், சம்டைம்ஸ் பத்தாது. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் இருக்கு இல்லையா, இந்த தண்ணி, இதில் வந்து உப்பு தெரியணும். தெரியலைன்னா நீங்கள் உப்பு போடணும். நான் வந்து ரெண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் போட்டுட்டு நல்லா கிண்டி இதை மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப முக்கியம், அரிசி உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். கீழே வந்து கொடுத்து எடுக்கணும் ஆக்சுவலாக, அப்படின்னா தான் அரிசி உடையாது. இப்போ அதை த்ரீ மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கர் மூடியை மூடிட்டிங்கன்னா ஆவி அந்த விசில் ஸ்லாட் வழியாக ஆவி வரும், வர்றது தெரியும். அப்போ வந்து விசிலை போட்டுருங்க. போட்டுட்டு கேஸை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே அது தம் ஆகட்டும். இதுக்கு வந்து இந்த ப்ரெஷர் குக்கர் எடுத்து தோசைக்கல் மேலே வச்சு தம் பண்ணுறது, சப்பாத்தி மாவு வச்சு சீல் பண்ணுறது, அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர்லாம் கிடையாது. இந்த மாதிரி பண்ணினாலே நல்லா அந்த ஸ்லோவாக அது குக் ஆகும்.
ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. அது ஜஸ்ட் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சோண்டு சால்ட் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கரெக்டாக ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி போடணும், மேரினேஷன் டைமில் போடக்கூடாது, போட்டால் அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தம் வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆன உடனே நான் குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். செம்மையாக biriyani ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இதுக்கு மேலே இப்போ லைட்டாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் லெமனை மட்டும் கட் பண்ணி கொஞ்சோண்டு ஜூஸ் தான் ஆட் பண்ணினேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணேன்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த easy tasty chicken biryani. Try பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.